Hi friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Coimbatore ல நிறைய பேர்த்துக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான Vilva ஜுவல்லரிக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த ஷாப் பார்த்தீங்கன்னா exclusively for gold plated silvers அப்படின்னு சொல்லாங்க. செம்ம பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ் இங்கே இருக்கும். உள்ள போன ஆம்பியன்ஸே பார்த்தீங்கன்னா அட்டகாசமான ஆம்பியன்ஸுங்க, செம்ம சூப்பராக இருக்கும். ஸோ வாங்க உள்ள போய் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக பார்த்தீங்கன்னா நம்ம Vilva jewellery நல்ல ரெனோவேஷன் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி நான் லாஸ்ட் வீடியோல காமிச்சிருப்பேன். ஸோ திருப்பி நான் பார்க்காத சப்ஸ்கிரைபருக்காக நான் சொல்லிட்டு இருக்கேன். சூப்பராக இருக்கும். உள்ளே போனோன்னா நல்ல ஒரு ஒரு கோவிலுக்குள்ளே போன ஒரு டிவைன் ஃபீல் வருங்க. சூப்பராக இருக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரெடிஷ்னல் லுக்கில் அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாதி தூரம் வரைக்கும் அப்படி இருக்கும். அப்புறம் உள்ளே போனோன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்ப மாடர்னைஸ்டாக அப்படியே பார்க்கறதுக்கு அப்படியே ஒரு ஹெவனில் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா சில்வர் கலெக்ஷன்ஸ் ரொம்ப ரொம்ப ஃபேமஸுங்க. Ninety two point five silvers நிறைய இருக்குது. இது முக்கியமாக Gold plated silvers இங்கே ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். அதுலேயும் ஒட்டியானம் கலெக்ஷன் மட்டுமே தௌசண்ட்க்கும் மேற்பட்ட டிசைன்ஸ் வச்சிருக்கிறது நம்ம Vilva jewellery மட்டும் தாங்க. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் குமிஞ்சு கிடக்கும். வந்தால் எதை எடுக்கிறதுனே தெரியாது. நான் ஒட்டியானம் மட்டும் சொல்லலைங்க, எல்லா கலெக்ஷன்லையுமே சொல்கிறேன். இயரிங் ஆகட்டும், ஒரு ஹாரம் ஆகட்டும், நெக்லஸ் ஆகட்டும், பேங்கிள்ஸ் ஆகட்டும், எது எடுக்கிறதுன்னு தெரியாமல் அப்படியே கன்ஃபியூஸ் ஆவீங்க. ஸோ இதுதான் பாருங்க ஆம்பியன்ஸ் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? சான்ஸே இல்லைங்க, செம்ம பியூட்டிஃபுல்லான ஆம்பியன்ஸுங்க. இது ஒரு ஜுவல்லரி ஷாப்பா இல்லை ஒரு ஸ்டார் ஹோட்டலா அப்படிங்கிற அளவுக்கு பயங்கரமான ஆம்பியன்ஸ்ல வச்சிருப்பாங்க. அப்படியே பார்க்கவே பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமா இருந்துச்சு. ஸோ அடுத்தது நம்ம ஷாப்குள்ள வந்தாச்சு. ஷாப்குள்ள வந்தாலும் என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இவங்களோட எந்த பக்கம் நீங்க திரும்பினாலும் இவங்களோட ஒட்டியானம் கலெக்ஷன்ஸ் ரொம்ப ஒரு ஹைலைட்டடா இருக்கு அப்படின்னு சொல்லாங்க. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ நிஜமா ஒட்டியானம் வாங்க வந்தவங்க எப்படி செலக்ட் பண்ணுவாங்கன்னு நிஜமா எனக்கு ஆச்சரியமா இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ட்ரெண்டியாக இருக்கிறது இந்த கோல்டு பிளேட்டட் சில்வர்ஸ் தாங்க. ஏன்னா இதுக்கு ரீசேல் வேல்யூ இருக்குது அப்படிங்கிறதுனால நிறைய பேர் இதை லைக் பண்ணி ரொம்ப வாங்குறாங்க. ஸோ நீங்களே பார்ப்பீங்க கடையில் எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்னு. திவாலிக்காக நிறைய பியூட்டிஃபுல் கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்திருக்குங்க. பழசை போட்டுட்டு புதுசு அப்படிங்கிற ஆப்ஷன் கூட இவங்ககிட்ட இருக்குங்க. ஸோ நிறைய பார்த்தீங்கன்னா கிஃப்ட்லேயே உங்களுக்கு நிறைய குங்குமச்சிமல், விளக்கு இதெல்லாம் நிறைய வந்திருக்கும். அதெல்லாம் நம்ம எல்லாமே யூஸ் பண்ண மாட்டோம் இல்லையா? அதெல்லாம் போட்டுட்டு நீங்கள் இந்த மாதிரி ஜுவல்லரியாக வாங்கினீங்கன்னா நல்லா யூஸ் பண்ணுறதுக்கு வாகா இருக்கும். ஸோ வாங்க நம்ம இப்போ கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பியூட்டிஃபுல்லான இந்த இயரிங் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டட்டு, ஹேங்கிங்ஸ், ஜிம்காஸ் அப்படின்னு நிறைய இருக்குது. அதில் நம்ம சிலதெல்லாம் பார்க்கலாம். ஐ மீன் கோல்டு டிப்டா? கோல்டு டிப்டு எவ்வளோ கிராம்ஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது?
த்ரீ கிராம்ஸ்லேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது.
த்ரீ கிராம்ஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓகே, இது எல்லாமே ஸ்டட் கலெக்ஷன் இல்லையா?
Stud collection.
Okay, so பாருங்க ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஸ்டட்டுங்க, செம்மையாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து எப்படி பீஸ் ரேட்டா அல்லதுன்னா கிராம்க்கா?
கிராம் ரேட்டும் இருக்கும், இல்லை பீஸ் ரேட்டும்.
ஸோ எதெல்லாம் ப்ரீ இப்போ இது எடுத்தோம் அப்படின்னா இது என்ன ரேட்டில் போடுவீங்க? பீஸா இல்லை கிராமா?
கிராம் ரேட்டு தான் வரும்.
கிராம் ரேட்டு வரும். ஓகே, ஸோ இதில் எது பீஸ் ரேட்டாக வரும்?
எல்லாமே உங்களுக்கு பீஸ் ரேட்டு.
வாவ், செமையாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பீஸ் ரேட்டுங்க. நம்ம எடுத்தே பார்க்கலாம். இது இது வந்து பீஸ் ரேட் ஆக்சுவலாக ரொம்ப பியூட்டிஃபுல்லாக சிம்பிளாக நீட்டாக இருக்குது. ரொம்ப ஹேங்கிங் வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஸோ இது வந்து த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடா?
ஆமாம்,
ஓ, த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுங்க. செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்களேன். சிம்பிளாக எலிகெண்ட்டாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஒரு பட்டு சாரிக்கெலாம் கூட நீங்கள் வேர் பண்ணலாம், செம்மையாக இருக்கும். பீஸ் ரேட் எந்த கேல்குலேஷன் நீங்கள் பீஸ் ரேட் கொடுக்குறீங்க?
நம்ம கிராம் ரேட் எப்படி போகிறோமோ அதே தான் பீஸ் ரேட்டுக்கு வரும். நாங்கள் ஆக்சுவலி தரையில் போடும்போதே உங்களுக்கு
ஓ அப்படியா? ஸோ எப்படி போட்டாலும் சேம் ரேட்டு தான் வருமா?
கிராம் ரேட்டு தான் வரும்.
சரி, ஒரு okay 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 okay.
எல்லாம் ஒரே வெயிட்டு தான் இருக்கும். Five grams, nine grams.
So இதெல்லாம் பாருங்கள், சிம்பிளாக இருக்குது.
இதெல்லாமே ஃபோர் கிராம்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகும். டூ கிராம்ஸும் இருக்குது.
ஃபோர் கிராம்ஸ் இது. இது டூ கிராம்ஸ்.
Two grams.
ஓ, அப்போ டூ கிராம்ஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது.
ஆ,
ஓகே, இதெல்லாம் எவ்வளோ இது?
இதெல்லாம் செவன் பாயிண்ட் ஃபைவ் கிராம்ஸ்.
அப்போ செவன் பாயிண்ட் ஃபைவ் கிராம்ஸ்னா. ஸோ இந்த ஜுவல்லரி எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிலதெல்லாம் பீஸ் ரேட்ல வாங்கலாம், சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிராம் ரேட்டில் உங்களுக்கு வெய் பண்ணி கொடுப்பாங்க. பட் இருந்தாலும் ரெண்டும் ஆல்மோஸ்ட் ஒரே மாதிரி தாங்க வரும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எல்லா சார்ஜஸும் இன்க்ளூட் பண்ணி தான் உங்களுக்கு பீஸ் ரேட்டில் உங்களுக்கு சேல் பண்ணுவாங்க. எல்லா ஜுவல்லரிக்குமே உங்களுக்கு மேக்கிங் சார்ஜஸ் பார்த்தீங்கன்னா மினிமம் ஒன் சிக்ஸ்டிலேருந்து ஆரம்பிச்சு ஃபோர் ஃபிஃப்டி வரைக்கும் வரும்னு சொன்னாங்க. ஜிஎஸ்டி பார்த்தீங்கன்னா இப்போ என்ன ஜிஎஸ்டியோ அதை போட்டு தான் உங்களுக்கு கால்குலேட் பண்ணுவாங்க. ஸோ இதுலேயே விக்டோரியன் ஜுவல்லரி வச்சிருக்கீங்க இல்லையா?
ஆமாம்,
பியூட்டிஃபுல்லாக இருக்கு. இங்கே பாருங்க, அழகான ஹேங்கிங் சூப்பராக இருக்கு. நல்லா கிராண்டான ஜுவல்லரி. இதில் பீஸ் ரேட்லாம் வருமா?
இது கிராம் தான் வரும்.
இதில் கிராம் தான் கண்டிப்பாக. ஸோ ரொம்ப நல்லா இருக்குங்க. ரொம்ப சிம்பிளாக வேணும் அப்படின்னா அதை பாருங்க, சூப்பராக இருக்கு. ஸோ ரொம்ப அழகாக இருக்கு பாருங்க. ஸோ நல்லா அழகான ஒரு பீடு. ஸோ இதுவும் அப்படின்னா கிராம் ரேட்டு தான்.
கிராம் தான் வரும்.
ஓகே. ஓ, இது அப்ராக்சிமேட்டாக நைன் தௌசண்ட் வருது இல்லையா?
Nine thousand.
So இது இப்போ திருப்பியும் பாலிஷ் பண்ணணும் அப்படின்னா பண்ணி கொடுப்பீங்களா?
பண்ணிக்கலாம், பண்ணிக்கலாங்க, பண்ணிக்கலாம்.
இந்த இயரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி எயிட் கிராம்ஸ் இருக்குங்க. ஸோ இது கிராம் ரேட் போட்டு உங்களுக்கு கால்குலேட் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இதில் செட் கலெக்ஷன்லையும் பார்த்தீங்கன்னா இயரிங்ஸ் வரும். இல்லை இயரிங்ஸ் தனியாக வேணாலும் இந்த மாதிரி வச்சிருக்காங்க. இதில் பீஸ் ரேட்டும் இருக்குது, வெய் பண்ணி வாங்குற மாதிரியும் இருக்குது. ஆல்மோஸ்ட் ஸ்டோன் ஜுவல்லரி எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெய் பண்ணி வாங்குற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்தது எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரட்டான ஜும்கா கலெக்ஷன் தாங்க இருக்குது. ஜும்காஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேட்டர்ன் இருந்தது. இல்லை ஜஸ்ட் நான் ஒரு ட்ரே மட்டும் தான் நான் இதில் எடுத்திருக்கேன். சும்மா சாம்பிள் பீஸ்க்காக நான் காமிச்சிருக்கேன். ஸோ இதில் குட்டிலேருந்து பெருசு வரைக்கும் இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம குட்டியே எடுக்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக குட்டியாக நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கும் போட்டுக்கலாம், பெரியவங்களுக்கும் போட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து குழந்தைங்களுக்குலாம் வந்து கோல்டு போட்டுவிட வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி டைப்ஸில் போடலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து ஜஸ்ட் ஒரு அப்ராக்சிமேட்டாக உங்களுக்கு ஒரு த்ரீ தௌசண்ட் வருங்க. ரொம்ப அழகான ஒரு ஆன்டிக் பேட்டர்னில் இருந்துச்சு. நகாஸ் ஜுவல்லரிக்கெலாம் மேட்சிங்காக போடலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஜும்காஸ்லாம் பார்க்க ரொம்ப அழகாக இருந்ததுங்க. பார்க்க நல்லா சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்கு இல்லையா? பட் இதில் நிறைய பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வெயிட்லெஸ் கலெக்ஷன். இப்போ நான் எடுத்திருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அழகாக குந்தன் ஸ்டோன் வச்சிருக்க மாதிரி க்ரீன் அண்ட் ரெட்ல சூப்பராக இருக்கு. நல்லா குட்டி குட்டி பால்ஸ் கீழே வச்சிருக்க மாதிரி. இதுவே நம்ம கோல்டுல வாங்கும்போது செம்ம ஹெவியாக தான் இது வாங்குவோம். பட் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுத்தமாக வெயிட்டே இல்லைங்க. சொன்னா நம்ப மாட்டீங்க, அப்படியே காத்து மாதிரி இருந்தது. அவ்வளோ வெயிட்லெஸ்ஸான கலெக்ஷன் இங்கே நிறைய வச்சிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அழகான நகாஸ் பேட்டர்ன்ல இருக்கிற ஒரு ஜும்காஸ் தாங்க. ஸோ நகாஸ் ஜும்காஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் ஒரு வயசு வரைக்கும் தாங்க நம்ம இந்த ஹேங்கிங்ஸ் ரொம்ப ஹேங்கிங்ஸ்லாம் போட முடியும்.
அதுக்காக பயந்துட்டே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வாங்க மாட்டாங்க. பட் நம்ம இந்த மாதிரி பேட்டர்னில் வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ப்ரைஸ் வைஸாகவும் ரொம்ப கம்மியாக இருக்கும். அதே மாதிரி நமக்கு ஆசையாக இருக்குது அப்படிங்கிறது கூட நம்ம இதை போட்டு ஆசைப்பட்டு ஆசையை தீர்த்துக்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் பாயிண்ட் ஃபைவ் கிராம்ஸ் வருது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. அப்படியே யாருமே இது வந்து ஒரு சில்வர் ஜுவல்லரின்னா நம்பவே மாட்டாங்க. அப்படியே கோல்டு அப்படியே ரெப்ளிகா அப்படின்னு தான் சொல்லுவோம். அடுத்தது பாருங்க, எவ்வளோ அழகழகான ஜிம்கீஸ் நிறைய இருக்குங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது தாலிக்கொடி கலெக்ஷன். எங்கிட்ட ரொம்ப நாளாக நிறைய பேர் தாலிக்கொடி வெள்ளியில காட்டுங்க, கோல்டு பிளேட்டட் சில்வரில் காட்டுங்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு நான் நிறைய காட்ட போகிறேன். ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நியர்லி நைன்டி நைன் கிராம்ஸ் வருதுங்க. எவ்வளோ லென்த் இருந்துச்சு தெரியுமா? நான் வந்து ஒரு ஷார்ட்ஸ் இதுக்கு முன்னாடி போட்டிருக்கேன். ஷார்ட்ஸ் அண்ட் என்னோட இன்ஸ்டால உங்களுக்கு ரீல்ஸாகவும் போட்டிருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக அதை செக் அவுட் பண்ணுங்க. நியர்லி இவங்க கிட்ட த்ரீ ஹண்ட்ரடுக்கும் மேற்பட்ட டிசைன்ஸ்ல தாலிக்கொடி வெரைட்டிஸ் மட்டுமே இருக்கு. அது எல்லாமே நான் வந்து ஒரு ரீல்ஸ் அண்ட் ஷார்ட்ஸ்ல போட்டிருக்கேன். ஸோ என்னோட ரீல்ஸையும் செக் பண்ணுங்க என்னோட இன்ஸ்டா பேஜ்ல இருந்து. அதே மாதிரி இந்த யூடியூப் ஷார்ட்ஸ்லயும் நீங்க போய் செக் பண்ணிக்கலாம். அடுத்தது ஃபிஃப்டி ஃபைவ் கிராம்ஸ்ல இந்த முகப்பு வச்சு செயினுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ் நிறைய வச்சிருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாலி கொடி செயின் தான். இல்லை நீங்கள் வந்து பிளெயின் செயினில் டாலர் போட்டால், நான் சொன்ன ஃபர்ஸ்ட் ஒரு செயின் காட்டினேன் இல்லையா, அதை நீங்கள் டாலர் போட்டு போட்டுக்கலாம். இப்போ காட்டுறதுலேயே நீங்கள் குட்டியாக டாலர் போட்டு கூட போட்டுக்கலாம். இது பாருங்க, ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு பட்டர்ஃப்ளை பேட்டர்னில் உங்களுக்கு அழகா பட்டர்ஃப்ளை பீகாக்குன்னு நினைக்கிறேங்க. இது அழகா முகப்பு. அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா பீகாக் முகப்பு. ஸோ சூப்பராக இருக்கு பாருங்களேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த செயின்லாம் ஸ்டார்டிங் ப்ரைஸ், அதாவது ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட்லேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. இந்த செயின் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. சிலதெல்லாம் இதில் நான் வேர் பண்ணியும் காட்டுறேன் பாருங்களேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி நைன்டி நைன் கிராம் செம்ம லென்த்தியாக இருந்துச்சுங்க. ஸோ இதில் தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு டாலர் செயினாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்க எவ்வளோ லென்த் வருது. எனக்கே இவ்வளோ லென்த் வரும்போது இன்னும் கொஞ்சம் நீங்கள் ஒல்லியாவோ தின்னாவோ இருந்தீங்கன்னா இன்னும் கூட கூட லென்த் வருங்க. செம்ம பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. இது ஒரு முறுக்கு செயின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஸ்ட்ராங்கான செயினுங்க. செம்ம பியூட்டிஃபுல்லாக இருந்தது. ஸோ நான் சொன்ன மாதிரி இதுக்கு எல்லாமே இன்க்ளூட் பண்ணி, அதாவது உங்களுக்கு வந்து ஜிஎஸ்டி, அப்புறம் மேக்கிங் சார்ஜஸ், அப்புறம் வேஸ்டேஜ் அப்படி இப்படின்னு எல்லாமே இன்க்ளூட் பண்ணி தான் உங்களுக்கு ரேட் எல்லாமே சொல்லுவாங்க. ஸோ ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ செயின் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட ஃபைவ் தௌசண்ட்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அடுத்தது இந்த பால் செயினுங்க. முகப்பு வச்ச பால் செயின் பாருங்க, ரொம்ப அழகா இருக்குல்ல, சூப்பரா இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த மாதிரி முகப்பு வச்ச செயின் போடணும், அழகழகா செயின் போடணும்னு ஆசையா இருக்கும். பட் இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப திருட்டு பயம்னால நம்மளால எதுவுமே பெருசா போட முடியறதில்ல. அந்த மாதிரி டைம்ல நீங்க அழகா இந்த மாதிரி ஒரு செயின் வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா தைரியமா நம்ம போட்டுட்டு போகலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா டிராவலுக்குலாம் போகும்போது இப்போ வேற ஊர்ல நம்மளுக்கு நிறைய ஃபங்க்ஷன்ஸ்லாம் வரும். அங்கெல்லாம் போகும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி அழகழகா டிசைன் டிசைனாக உங்களுக்கு ஜுவல்லரி வேர் பண்ணணும்னு ஆசையா இருக்கும். அந்த டைம்ல இந்த மாதிரி உங்களுக்கு கோல்ட் பிளேட்டட் சில்வர்ஸ் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பாருங்களேன் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கு அப்படின்னு. முகப்பு வச்சதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லக்ஷ்மி முகப்பு, பீகாக் முகப்பு, இந்த மாதிரி ஃப்ளாரல் முகப்புன்னு அழகழகான டிசைன்ஸ் வச்சிருக்காங்க. அப்புறம் பால் டைப் அந்த மாதிரிலாம் வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பாருங்க அழகா இருக்குல்ல, ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷனுங்க. இது மட்டும் இல்லைங்க, இன்னும் ஹாரம், நெக்லஸ், அது இதுன்னு பேங்கிள் அப்படின்னு அட்டகாசமா இருக்கு. நான் நிறைய காமிச்சிருக்கேன், வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. எல்லாமே ஆல்மோஸ்ட் கிராம்ஸும் சொல்லியிருப்பேன்.
அதில் அது மாதிரி ரேட்ஸில் இருக்கிறதுலாம் சிலதில் ரேட்ஸும் சொல்லியிருப்பேன். ஸோ இது எல்லாமே இப்போ நம்ம பார்த்த தாலிக்கொடி கலெக்ஷன் தான். இதை தவிர இன்னும் நிறைய இருக்குங்க. இதை தவிர இவங்ககிட்ட பியூட்டிஃபுல்லான காசு மாலை, நெல்லிக்காய் மாலை, அப்புறம் வரிக்காய் மாலை, மாங்காய் மாலைன்னு அழகழகான டிசைன்ஸ் ஆன்டிக் பேட்டர்ன்லையும் வச்சிருக்காங்க, நார்மல்லையும் வச்சிருக்காங்க. ரொம்ப கிராண்டான கலெக்ஷனும் இருந்தது, சிம்பிளான கலெக்ஷனும் இருந்ததுங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் ஷார்ட்ஸில் வேர் பண்ணி காமிச்சிருக்கேன். ஸோ மறக்காம என்னோட ஷார்ட்ஸ் அண்ட் ரீல்ஸை செக் பண்ணுங்க. அடுத்தது எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்ச பேங்கிள் கலெக்ஷன். பேங்கிள் கலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா டெய்லி வேர் பேங்கிள்ஸ்ல இருந்து ஃபங்க்ஷனல் வேர் பேங்கிள்ஸ் வரைக்கும் அழகழகான டிசைன்ஸ் வச்சிருக்காங்க. கடா bangle, stone bangle, platinum type of bangle அப்படின்னு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு. இதுல சில கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கலாம். கோல்டுல பாக்குற மாதிரியே இதுலயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு red antique, black antique, green antique and உங்களுக்கு ஒரு நார்மல் கோல்டு அப்படின்னு எல்லாமே வச்சிருக்காங்க. ஸோ இது பாருங்க, நார்மல் கோல்டுல எல்லோ கோல்டுங்க. ஸோ அதுவே பார்த்தீங்கன்னா ரெட் ஆன்டிக் வேணும்னாலும் வச்சிருக்காங்க, அப்புறம் க்ரீன் ஆன்டிக் வேணும்னாலும் வச்சிருக்காங்க, அப்புறம் ஃபுல்லி ஆன்டிக் வேணும்னாலும் வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் பேங்கிள் மட்டும் இல்லைங்க, எல்லா டைப் ஆஃப் ஜுவல்லரியிலுமே இவங்ககிட்ட இருக்கு. என்னோட சாய்ஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சது டெய்லி வேர் பேங்கிள்ஸ் தாங்க. டெய்லி வேர் பேங்கிள்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா டெய்லி வேர்ல பிளெயின் பேங்கிள்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ ஜஸ்ட் எனக்கு பிடிச்ச சில கலெக்ஷன்ஸ் நான் வேர் பண்ணி காமிச்சிருக்கேன். ஸோ திக்காக வேணும்னாலும் வச்சிருக்காங்க, இல்லை தின்னா உங்களுக்கு வேணும் அப்படின்னா கூட வச்சிருக்காங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா கிராம் ரேட்டில் தான் உங்களுக்கு கால்குலேட் பண்ணுவாங்க. ஸோ இதோட கிராம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி நைன் பாயிண்ட் ஃபைவ்ங்க. நல்லா ஒரு கடா பேங்கிள் டைப்ல ரெண்டு திக்கான பேங்கிள்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும். நல்லா திக்கா இருக்கிறதுனால ஒரு கையில ஒரு பேங்கிள் போட்டாவே போதுங்க, நல்லா பார்க்கறதுக்கு பார்வையா இருக்கும். ஸோ நீங்க ஒரு ரெண்டு பேங்கிள் அப்படியே ஜோடியா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே அழகா இருக்கும். ஸோ நான் கிராம்ஸ் நான் சொல்லியிருப்பேன், அந்த கிராம்ஸ்க்கு தகுந்த மாதிரி தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரேட்ஸ் எல்லாம் போடுவாங்க. நான் சொன்ன மாதிரி அதில் எல்லாமே இன்க்ளூட் ஆகி தான் வரும். ஜிஎஸ்டி, மேக்கிங் சார்ஜஸ், வேஸ்டேஜ் அப்படி இப்படின்னு நிறைய சார்ஜஸ் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து உங்களுக்கு எல்லாம் சேர்த்து தான் போடுவாங்க. ஸோ நிறைய பேர் இந்த கொஸ்டின் என்கிட்ட அடிக்கடி கேட்டுட்டே இருப்பீங்க, அதுக்காக தான் சொல்றேன். அதை தவிர செட் பேங்கிள்ஸ் இந்த மாதிரி ஃபோர் பேங்கிள்ஸ் இருக்கிற மாதிரியும் இருக்கு. இப்போ நம்ம போட்டது கடா பேங்கிள் டைப்ல போட்டதுனால நான் வந்து உங்களுக்கு ரெண்டு இது மட்டும் போட்டேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் கிராம்ஸ்க்கு உங்களுக்கு பேங்கிள் இருக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும். அதுவும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா திக்கஸ்ட் பேங்கிள் தாங்க. ஸோ பாருங்க, நான் இப்போ கழட்டி நான் காட்டுறேன் பாருங்களேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா நல்லா திக்கா பேங்கிள் நம்ம முன்னாடி போட்டோம்ல ஆல்மோஸ்ட் அந்த டைப்ல கொஞ்சம் நல்லா திக்கான பேங்கிள். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா கடா டைப்ல இருக்கிறதுனால ஒரு கைக்கு ஒன்று போட்டாவே உங்களுக்கு நல்லா ரிச்சா இருக்குங்க. ஸோ அதை தவிர பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டெய்லி வேர் பேங்கிள்ஸ்லாம் இருக்கு. ஃபோர் பேங்கிள்ஸ் இதில் வரும். அப்படியே செட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கைக்கு ரெண்டு ரெண்டு போடுற மாதிரி ஃபோர் பேங்கிள்ஸ் சேர்ந்த மாதிரி வரும். பட் டூ கூட நம்ம வாங்கிக்கலாம், வேணும்னா வாங்கிக்கலாம், இல்லை நீங்கள் ஃபுல்லாக அப்படியே செட்டாகவே வாங்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா அப்படியே சே எல்லாத்தையும் சேர்த்து உங்களுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் கிராம்ஸ் இருக்குங்க. Twenty six point five grams இருக்கு. சூப்பராக இருக்கு.
ஸோ இந்த மாதிரி பேங்கிள்ஸ் போடும்போது உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். டெய்லி வேருக்கு ட்ரெஸ்ஸை பிடிச்சி இழுக்காம அந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்கு இந்த டைப் ஆஃப் பேங்கிள்ஸ் எல்லாம் ரொம்ப அழகா இருக்கு. இங்கே பாருங்களேன், நல்ல மெல்லிசான பேங்கிள் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா மெல்லிசானது வாங்கிக்கலாம். இன்னொன்று சைஸஸ் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நான் வச்சிருக்க கையில வச்சிருக்கிற சைஸ் பயங்கர பெருசுங்க. இது வந்து ஃபிஃப்டீன் கிராம்ஸ்க்கு உள்ள ஒரு பேங்கிள் தான். பயங்கர பெரிய சைஸ் வரைக்குமே வச்சிருக்காங்க. இது பாருங்க, சூப்பரா இருக்குங்க. இந்த டைப் ஆஃப் பேங்கிள் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். என்னோட ஃபேவரட் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப சிம்பிளா எலிகெண்டா இருக்கும். ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் இல்லாத ஒரு பேங்கிள். டுவெண்ட்டி சிக்ஸ் கிராம்ஸுங்க ரெண்டு பேங்கிள். ஸோ பாருங்களேன் எவ்வளோ நீட்டாக எலிகெண்டா இருக்குன்னு. ஸோ டெய்லி வேர்க்கு இந்த மாதிரி போடுறப்போ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அப்படியே கம்ஃபர்டபுளா கம்ஃபர்டபுளா இருக்கும். நீங்க அப்படி ஃபீல் பண்ணுவீங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெய்லி வேர் பேங்கிள்ஸ் தான். மெல்லிஸா உங்களுக்கு போட பிடிக்கும் அப்படின்னா இந்த மாதிரி நாலு வளையல் வாங்கி நீங்க டபுள் டபுளா ஒரு ஒரு கையிலையும் போட்டுக்கலாம். நல்ல ஒரு கிளிட்டரிங் இருக்கிற மாதிரி பியூட்டிஃபுல்லான பேங்கிள் பார்த்தீங்கன்னா தெரியும், சூப்பரா இருக்கு. ஸோ இதோட கிராம்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதெல்லாம் ஃபிஃப்டீன் கிராம்ஸ் மட்டும் தாங்க வருது. ரெண்டு பேங்கிள் உங்களுக்கு ஃபிஃப்டீன் கிராம்ஸ் வருது. நாலு பேங்கிள் வாங்கும்போது உங்களுக்கு தேர்ட்டி கிராம்ஸ்ல வரும். ஸோ மெல்லிஸ் மெல்லிசா நாலு பேங்கிள். ஸோ நாலு ஒரு கையில போட்டாலும் பார்த்தீங்கன்னா அழகா இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்குல்லங்க. ரொம்ப நீட்டா சிம்பிளா எலிகெண்டா இருக்கு. அதே மாதிரி நீங்க டபுள் டபுளா கூட போட்டாலும் ரொம்ப நீட்டாவே இருக்கும். இல்லை நீங்க சிங்கிளா கூட போட்டுக்கலாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டெய்லி வேர் நீங்க ரெகுலரா யூஸ் பண்ணிக்கலாம். பட் என்னதான் இருந்தாலும் நம்ம இந்த மாதிரி டைப் ஆஃப் பேங்கிள் கொஞ்சம் சேஃபா யூஸ் பண்ணா நிறைய நாளைக்கு நம்மளுக்கு வரும். அதான் Gold plated silvers அப்படின்னா கூட அதுல Gold plated வந்து உங்களுக்கு தண்ணி பட பட அதோட டல்னஸ் காட்ட செய்யும். அதனால வந்து எவ்வளவு சேஃபா முடியுமோ அவ்வளவு சேஃபா வச்சு நம்ம யூஸ் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்து நம்ம பாக்குறது பாத்தீங்கன்னா ஸ்டோன் பேங்கிள். ஸ்டோன் பேங்கிள் நிறைய ஒயிட் ஸ்டோன் பேங்கிள் நான் பார்த்தேன். எனக்கு வந்து ஃபேவரட் ஒயிட் ஸ்டோன் தாங்க. ஏன்னா அதுதான் பாத்தீங்கன்னா ஒரு டைமண்ட் டச்ல பார்க்க அவ்வளோ அழகா இருக்கும். நீங்களே பாருங்களேன் எவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருக்குன்னு, செம்மையா இருக்குங்க. நிஜமா எனக்கு ரொம்ப பிடிச்சது. அதுவும் இந்த சிங்கிள் ஸ்டோன் பேங்கிள் அட்டகாசமா இருந்தது. இதுலயே சிலதெல்லாம் நான் வேர் பண்ணி காமிச்சிருக்கேன். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் கிராம்ஸ் அப்புறம் தேர்ட்டி கிராம்ஸ் அந்த மாதிரி கிராம்ஸ்ல வரும். ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இங்க பாருங்களேன், சிங்கிள் ஸ்டோன் பேங்கிள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்களேன். அப்படியே பார்க்கறதுக்கு ஒரு டைமண்ட் பேங்கிள் போட்ட மாதிரி இருக்கு. கூட நீங்க வந்து இப்போ வெட்டிங்லாம் போகும்போது கூட நீங்க வந்து அழகா கோல்டு பேங்கிள் மிக்ஸ் பண்ணி போட்டுட்டு போகலாம். டுவெண்ட்டி நைன் கிராம்ஸ் வருதுங்க இப்போ நான் போட்ட பேங்கிள். அடுத்தது இந்த பேங்கிள் பாருங்க, இது ஒரு மாதிரி ஜிக்ஸாக் பேங்கிள். அங்கங்க பாத்தீங்கன்னா பெரிய ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி டுவெண்ட்டி செவன் கிராம்ஸ் வருது. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுங்க, இது எனக்கு ரொம்ப பிடிச்ச பேங்கிள். கொஞ்சம் தள்ளி தள்ளி ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி பேங்கிள். ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேட்டர்ன்ஸ் வச்சிருக்காங்க. குட்டி சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்குமே இருக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் தான், ரொம்ப பெரிய சைஸ். என்னோட சைஸ் கிடையாது, பட் ஈஸியாக போடணும் அப்படிங்கிறதுக்கோசரம் நான் பெரிய சைஸ் சூஸ் பண்ணி உங்களுக்கு போட்டு காமிச்சிட்டு இருக்கேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா twenty six grams, twenty five grams அப்படின்னு இருக்கு. ஏன்னா ஸ்டோன் வெயிட் கண்டிப்பா வரும் இல்லையா, அதனால. ஸோ இந்த இதெல்லாமே பார்த்தீங்கன்னா almost diamond type of bangle தான். டைமண்ட் டச்சில் இருக்கிற ஒரு பேங்கிள் தான். பார்க்கறதுக்கு அப்படியே கையில போட்டிங்கன்னா யாருமே இதை வந்து ஒரு சில்வர் ஜுவல்லரியான்னு கேட்க மாட்டாங்க. அடுத்தது அழகான மல்டி கலர் ஸ்டோன் பேங்கிள்ங்க. இந்த செட்டு ஒன்று வச்சிருந்தா நீங்க நிறைய சில்க் சாரீஸ்க்கு நீங்க மேட்ச் பண்ணி போடலாம். செம்ம பியூட்டிஃபுல்லா இருக்கு. இது டுவெண்ட்டி த்ரீ கிராம்ஸ் வருதுங்க ரெண்டு பேங்கிள். ஸோ ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா சிங்கிள் பேங்கிளா நம்ம வேர் பண்ணும் போது தான் ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கும். அதாவது ஒரு கைக்கு ஒரு பேங்கிள் நீங்க வேர் பண்ணீங்கன்னா அழகா இருக்கும். இல்ல நீங்க மிடில் பாத்தீங்கன்னா ஸ்டோன் பேங்கிள் மேட்ச் பண்ணலாம். அடுத்தது இதுங்க, இது என்னோட ஃபேவரட் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருந்தது. ஃபுல்லா பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் ஒரே மாதிரி இல்லாம பாதி வரைக்கும் உங்களுக்கு மல்டி கலர், பாதி வரைக்கும் ஒயிட் அண்ட் ஒரு பிரேஸ்லெட் டைப்ல இருக்குங்க.
ரிமூவபிள். இது நான் வந்து ஷார்ட்ஸ் அண்ட் ரீல்ஸில் கூட போட்டு காமிச்சிருப்பேன் உங்களுக்கு. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு போடுறதுக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைஸ் இஷ்யூஸ் வர சான்ஸ் இல்லை. ஏன்னா இது ஒரு மாதிரி போடுறது பிரேஸ்லெட் டைப் அப்படிங்கிறதுனால பாருங்க எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு. அடுத்தது நம்ம பார்க்குறது கடா பேங்கிள். கடா பேங்கிள் பார்த்தீங்கன்னா அப்படியே கோல்டு மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா. இதில் இந்த கடா பேங்கிள்லாம் ஒன்று ஒன்று போட்டாவே போதுங்க, அவ்வளோ கிராண்டாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து நகாஸ் டைப்பில் நீங்கள் ஜுவல்லரி எல்லாம் வேர் பண்ணுவீங்களா, பே மீன் ஹாரம், நெக்லஸ் அண்ட் இயரிங்லாம் நீங்கள் நகாஸ் டைப்பில் வேர் பண்ணும்போது இது போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இது ஃபார்ட்டி ஃபைவ் கிராம்ஸ் வருது. நல்ல திக்னஸ் இருக்கிறதுனால ரெண்டு பேங்கிள் உங்களுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் கிராம்ஸ் வருதுங்க. அடுத்தது ஆன்டிக் பேட்டர்னில் ஸ்க்ரூ பேங்கிள் பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் பியூட்டிஃபுல்லான உங்களுக்கு டிசைன் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. ஸோ இதில் ஸ்க்ரூ இருக்கிறதுனால ஸ்க்ரூ ரிமூவ் பண்ணி போடலாம். இது கொஞ்சம் சின்ன சைஸ், பட் என்னதான் இருந்தாலும் ஸ்க்ரூ இருக்கிறதுனால ரிமூவ் பண்ணி போட்டால் நம்மளுக்கு கண்டிப்பாக பார்த்தோம். இதுலேயும் சைஸ் இஷ்யூஸ் வர சான்ஸ் இல்லை. அடுத்தது பிளாக் ஆன்டிக். இது வந்து கொஞ்சம் நிறைய பேருக்கு பிடிக்கும். பிளாக் ஆன்டிக் ஜுவல்லரி போடும்போது அதுக்கு மேட்சிங்காக நீங்கள் இந்த ஒரு ஜுவல்லரி நீங்கள் வேர் பண்ணலாம், நல்லாயிருக்கும். அடுத்தது எல்லோ கோல்டு. இதுவும் அப்படிதாங்க. இது வந்து நார்மலாக நீங்கள் நார்மல் நெக்லஸ், நார்மல் ஹாரம் எல்லாம் போடுறதுக்கு நீங்கள் மேட்ச் பண்ணலாம். இது கொஞ்சம் சிம்பிளாக எலிகெண்ட்டாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு மல்டி கலர் குந்தன் ஸ்டோன் வச்ச மாதிரி பேங்கிள். ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடா பேங்கிள் தான். ஸோ இந்த மாதிரி பேங்கிளையும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் பேங்கிள்ஸ் அழகழகாக வச்சிருக்காங்க. அதை தவிர நெக்லஸ் ஹாரம்லாம் இங்கே பாருங்களேன், எவ்வளோ பியூட்டிஃபுல் நெக்லஸ் ஹாரம்லாம் இருக்குது. இப்போ நான் காட்டின பேங்கிளுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு நெக்லஸ் ஹாரம் எல்லாமே காமிச்சிட்டு இருக்கேன். பார்க்கறதுக்கு அவ்வளோ அழ அழகாக இருக்குது பாருங்க. இதில் சிலதெல்லாம் நம்ம ஜஸ்ட் எடுத்து பார்க்கலாம். இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய பெண்டன்ட் பாருங்களேன். இது அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சுவாமியோட பெண்டன்ட் தாங்க. சுற்றிலும் உங்களுக்கு குந்தன் ஸ்டோன்ஸ் வச்சு கீழே பார்த்தீங்கன்னா பேர்ல்ஸ் ஹேங்கிங்கோட அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. அவ்வளோ கிராண்டான ஜுவல்லரி. இதெல்லாம் ஒரு பீஸ் போட்டாவே அவ்வளோ அழகாக இருக்கும். இடையிலையும் பார்த்தீங்கன்னா பேர்ல் மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷனுங்க. அதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு நெக்லஸும் கொடுத்துருக்காங்க பாருங்களேன். இதுல எல்லாம் எதை விடுறது எதை பார்க்கறதுனே தெரியலங்க. எல்லாமே ஆன்டிக் பேட்டர்ன்ல இருக்க அழகான ஜுவல்லரிஸ், நல்லா கிராண்டான ஹாரம்ஸ் தாங்க. செம்மையா இருக்கு பாருங்களேன். பிளாக் இதுலயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக் ஆன்டிக், எல்லோ கோல்டு, அப்புறம் மெஹந்தி கலர் அப்படின்னு எல்லா கலர்ஸ்லயும் இருக்கு. ஸோ உங்களுக்கு எது மாதிரி வேணுமோ அது மாதிரி வாங்கிக்கலாம். அடுத்தது ட்ரெடிஷ்னலான ஒரு காசி மாலை பிளஸ் காசு நெக்லஸ் கூட வச்சிருக்காங்க. ஸோ அடுத்தது இது பாருங்க, செம்ம கிராண்டான ஒரு ஒரு சுவாமி உருவம் போட்டது மாதிரி ஒரு ஹாரம்ங்க. செம்மையா கிராண்டா இருக்கு. அடுத்தது இந்த இயரிங் பாருங்க, செம்மையா இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நல்ல ஜும்கா டைப்பு, கிராண்டான ஜும்கா, நல்ல ஆன்டிக் பேட்டர்ன்ல கீழே பேர்ல் ஹேங்கிங்ஸோட சூப்பரா இருந்ததுங்க. பார்க்க அவ்வளோ ஒரு அழகா இருந்தது. ஸோ கிராண்டாக நீங்கள் ஜுவல்லரி வேர் பண்ணும்போது இயரிங்கும் கிராண்டாக வேர் பண்ணால் தானே நல்லாயிருக்கும். அடுத்தது இந்த பேங்கிள் பார்த்தீங்கன்னா ஒயிட் ஸ்டோன் பேங்கிள், கடா பேங்கிள் செம்மையாக இருக்குது பாருங்களேன். செம்ம கிராண்டாக பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. ஸோ ஸ்டோன் ஜுவல்லரி வேர் பண்ணும்போது மேட்சிங்காக வேர் பண்ணால் ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இதோட கிராம்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா sixty eight point five grams வந்துச்சுங்க அந்த பேங்கிள், ஸ்டோன் பேங்கிள். அடுத்தது இந்த இயரிங் பாருங்களேன். இது வந்து சுவாமி இயரிங், திருப்பதி சுவாமி இருக்கிற மாதிரி அழகான இயரிங். ஸோ இதுல பாத்தீங்கன்னா இப்போ ரொம்ப ட்ரெண்டியா இருக்குது இந்த திருப்பதி இயரிங் தாங்க. டுவெண்ட்டி ஃபைவ் கிராம்ஸ் வருது. செம்ம பியூட்டிஃபுல்லா இருக்கு.
அடுத்தது இந்த இயரிங்ஸ் பாருங்க. இது ஒரு கிராண்டான இயரிங்ஸ் தான். இது லக்ஷ்மி வச்ச மாதிரி இயரிங்க. இந்த மாதிரி சுவாமி உருவம் போட்ட இயரிங்ஸும் இருக்கு, நார்மல்லையும் இருக்கு. நான் ஜஸ்ட் எனக்கு பிடிச்சதுனால சுவாமியோடது மட்டும் எடுத்து காமிச்சிட்டு இருக்கேன். ஆனா நீங்க வந்து இது மட்டும் தான் இருக்குன்னு நினைச்சுக்க வேண்டாம். இதை தவிர உருவம் இல்லாத நெக்லஸ், உருவம் இல்லாத ஹாரம்லாம் கூட இருக்கு. அடுத்து நம்ம பாக்குறது ஸ்டோன் கலெக்ஷன். ஸ்டோன் கலெக்ஷன் சொல்ல வேண்டாம், எவ்வளோ கலெக்ஷன்ஸ் பாருங்க. ஸோ நான் ரொம்ப கம்மியான கலெக்ஷன், சும்மா சாம்பிள் பீஸ் தாங்க நான் காமிச்சிட்டு இருக்கேன். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஷோ பீஸே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு ஹால்ஸ்ல வச்சிருக்காங்க. நான் ஒரு ஹாலில் இருக்கிறத மட்டும் தான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். ஆன்டிக் பேட்டர்னுக்கு ஒரு ஹாலு, இந்த மாதிரி ஸ்டோன் ஜுவல்லரிக்கு ஒரு ஹால்னு தனித்தனியா வச்சிருக்காங்க. ஸோ இந்த பேங்கிள் பாருங்க, இவ்வளோ அழகா இருக்கு. ஃபுல்லா ஸ்டோன், ஒயிட் ஸ்டோன் பேங்கிளுங்க, அட்டகாசமா இருந்துச்சு. இந்த இயரிங் பாருங்களேன், எவ்வளோ பியூட்டிஃபுல்லான இயரிங் பாத்தீங்களா. அடுத்தது பைப் டைப் நெக்லஸுங்க. சிம்பிளா எலிகண்டா சில்க் சாரீஸ்க்கு ரொம்ப நல்லா இருக்கும். இதை தவிர இங்க பாருங்க எவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்கு. நிஜமா இதெல்லாம் வந்து ஒண்ணுன்னா நான் எடுத்து காட்டணும்னு வைங்களேன், இந்த ஒரு நாள்லாம் பத்தாதுங்க, எக்கச்சக்கமான டேஸ் வேணும். ஜஸ்ட் சாம்பிளுக்கு சில பீசஸ் தான் காமிச்சிட்டு இருக்கேன். ஸோ இது ஒன் ஃபார்ட்டி ஒன் கிராம்ஸ்க்கான நெக்லஸ், ஃபுல்லா பேர்ல் அண்ட் ரெட் ஸ்டோன் வச்ச மாதிரி சூப்பரா இருக்கு. ரூபீஸ் அண்ட் பேர்ல்ஸ் வச்ச மாதிரி இருக்கு. அதை தவிர இந்த சைட் பாருங்க எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கு பாருங்களேன். இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு Gold plated silvers தாங்க, செம்ம அழகா இருக்கு. ஸோ கண்டிப்பா ஷாப்பை வந்து ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்க, அப்படியே அசந்து போயிடுவீங்க. இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் பர்ச்சேஸும் இருக்கு. ஸோ ஆன்லைன் மூலியமா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இவங்களோட நம்பர் நம்ம வீடியோ மேலே ஸ்க்ரால் ஆயிட்டு இருக்கு. இவங்களோட அட்ரஸ் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு. ஸோ அதில் நீங்க கால் பண்ணியும் விசாரிச்சுக்கலாம். டேரக்டாகவும் வந்து டேரக்ட் பர்ச்சேஸ் பண்ணலாம். இவங்களோட பிரான்ச்சஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கோயம்புத்தூர் ஏர்போர்ட்லேயும் இருக்கு. அதை தவிர சென்னை அண்ணா நகர்ல கூட இருக்கு. ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணுங்க. Thanks for watching. See you next video. Bye bye.